ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரொம்ப ஈஸியான சிம்பிளான சிக்கன் கிரேவி தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து முந்திரி வந்து ஒரு பத்து ஆறு முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா வந்து ஒரு பதினஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு காஷ்மீர் சில்லியும் ஒரு பத்து மிளகா வந்து சாதா மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நம்ம நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை வெறும் கடாயில் எண்ணெய் ஊற்ற வேண்டாம். நான் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவேன், அதனால நிறைய மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துங்க. நம்ம சிக்கன் வந்து ஒரு அரை கிலோவுக்கு வாங்கி வந்து கழுவி வச்சுருக்கோம். இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதை நான் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் பண்ண போகிறேன். அதனால் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஆகட்டும். பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மிளகா இருந்தால் நெடி ஏறும், அதுதான் மிளகா போடல. எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்காக பட்டை லவங்கம் ஏலக்காய் தாளிச்சிக்கலாம். ஒரு மூணு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா ப்ரௌன் ஆகட்டும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிட்டே இருக்குது. இதை நான் மிக்சியில் வந்து நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடணும். பண்ணிட்டு வந்துடுறேன். பார்த்தீங்கன்னா நல்லா பொடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். இதையும் நல்லா வதக்கிடலாம். பச்சை வாசனைலாம் போட்டோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கனை போட்டுடலாம். அதில் தண்ணி நல்லா வடிச்சிட்டு போட்டுடலாம். இது நல்லா வதக்கிடலாம். இதையும் மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுடலாம். நல்லா வத உப்பு தேவையானது போட்டுக்கலாம்.
நம்ம வந்து இதை மூடி வச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அதில் கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியா பொடியும் ஒரு ஒரு ஸ்பூன் மேலேயே போட்டுக்கலாம், ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். பார்க்கறதுக்கு நல்லா கலராக இருக்குது. காஷ்மீர் சில்லி வேறு போட்டிருக்கோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். மூடிட்டு ஒரு குழு குலுக்கிட்டோம்னா எல்லாமே வந்துடும். அது சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். நம்ம மூடி வச்சிடலாம் இதை எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. சட்டியில் இப்போ நம்ம வந்து தேங்காயும் சோம்பும் வறுத்துக்க போகிறோம். நான் ஒரு கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் ரொம்ப நல்லா வதங்கிச்சு. இதை எடுத்துடலாம். இதை இந்த மாதிரி ப்ரௌனாக இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம தேங்காவும் சோம்பும் வறுத்ததை வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த மிக்சியில் இருக்கிற மசாலாவும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம் இது கூட. இது வந்து கலராக இருக்கேன்னு பார்க்காதீங்க. தக்காளி தக்காளியும் காஞ்ச மிளகா அரைச்சதுனால இந்த க இப்போ வந்து நம்ம காம்போட வச்சா ரொம்ப வாசனை நல்லாயிருக்கும். அதனால நான் காம்போடே வச்சுட்டேன். அப்படியே டிசைன் சூப்பராக இருக்கா இல்லையா? எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். சூப்பராக சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு, ஆனால் ஈஸியான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு. எங்களுக்கு இந்த அளவுக்கு போதும். உங்களுக்கு வேணால் நீங்கள் ட்ரை பண்ணணுன்னா கூட பண்ணிக்கலாம். வாங்க சாப்பிட்லாம். கிரேவி வச்சுருக்கோம், சாதம் வச்சுருக்கோம், ரசம் வச்சுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.